ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா? நான் போன வீடியோவில் உங்களுக்கு போட்டிருப்பேன். அதாவது எங்கள் காரில் வந்துட்டு ஒரு லவ் பேர்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அந்த லவ் பேர்ட்ஸை கொண்டுட்டு வந்து எங்கள் கூண்டை விட்டோம். பாருங்கள், எங்கள் கூண்டு எவ்வளோ காலியாக கிடக்கு பாருங்கள். லவ் பேர்ட்ஸ் எல்லாமே எங்கள் கூண்டு வழியாக அப்படியே தப்பிச்சு எல்லாமே ஓடி போச்சு. ஒரு 4-5 லவ் பேர்ட்ஸ் வந்து வெயில் தாங்க முடியாமல் செத்து போச்சு. அதனாலே நாங்கள் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதே விட்டுட்டோம். ஏன்னா ஒன்று செத்து போயிடுது, இல்லாட்டி கூண்டை திறந்துட்டு ஓடி போயிடுது. அதோட நாங்கள் பேசாமல் இருந்தாலும் எங்களை தேடி இவங்க வந்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இவங்களை கூட்டிகிட்டு வந்தாக்க இவங்க பண்ணுற சேட்டையை பாருங்கள். ஆல்ரெடி எங்கேயோ வளர்ந்துருக்கும் போல இருக்குது இந்த லவ் பேர்ட்ஸ் வந்துட்டு. அது போய் இந்த பானைக்குள்ளே பண்ணுற சேட்டையாக ரொம்பவே ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் வந்துட்டு இதுக்கு ஜோடி ஒன்று நம்ம போயிட்டு வாங்க போகிறோம். ஓகேவா? இதுக்கு கண்டிப்பாக வந்து ஜோடி வாங்கி விடணும். இது வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க இது ஆனா பெண்ணா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே சேட்டை பண்ணுது, ரொம்ப அழகாக இருக்குது. திரும்பவும் நம்ம லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறதுக்கு ஆரம்பிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஒரு ஜோடி கண்டிப்பாக நம்ம வந்து வாங்கி விடுவோம். ஓகே, இது என்ன அப்படிங்கிறது எனக்கு வந்து ஆனா பெண்ணா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் டே பார்ப்போம். கீப் பாய். லைக் பண்ணுங்கள். Keep bye.